சிவநாமங்கள். சிவனே என்றே கூறு சிந்தை தெளிவாகும் நாளும். அரணே என்று அழைத்திடு அரணாய் வருவான் அவனே. சிவனே என்றே கூறு சிந்தை தெளிவாகும் நாளும். பசுபதி பாதம் நாடு பயம் யாவும் விலகியோடும். பரமேஸ்வரன் துணையே தேடு பக்தியில் தெரிவான் பாரு. சிவனே என்றே கூறு சிந்தை தெளிவாகும் நாளும். கிருத்திவாசன் திருவடி நிழலே கீர்த்தி தரும் அருளே. கிரிஜாநாதன் நாமம் ஒன்றே கேழ்மை அகற்றும் பாரேன். கிருத்திவாசன் திருவடி நிழலே கீர்த்தி தரும் அருளே. கிரிஜாநாதன் நாமம் ஒன்றே கேழ்மை அகற்றும் பாரேன். முந்தியே வருவான் முக்கண்ணன் மூவகை சங்கடம் தீர்க்க. சங்கரா என்றால் போதும் சங்கரிப்பான் வினையாவும். சிவனே என்றே கூறு சிந்தை தெளிவாகும். திரிபுரமெரித்த திரிபுராரி திகழ்ந்திடமுள்ள ஞான ஜோதி. கங்கை மணாளன் பசுப்பினி தீர்ப்பான் மனதால் அழைத்தால் உமைநாதன் மகிழ்ந்துமே வருவான். திங்களைச் சூடிய சந்திரசேகரன் புண்ணிய செயல்களில் மகிழும் நாயகன். திங்களைச் சூடிய சந்திரசேகரன் புண்ணிய செயல்களில் மகிழும் நாயகன். சிவனே என்றே கூறு சிந்தை தெளிவாகும் நாளும். அண்டங்கள் படைக்கின்ற ஆடிய பாதம் ஐந்தொழிலாற்றும் நடராஜ ரூபம் அனைத்தும் இவன் செயலாகும். அமிர்தம் தரவே விஷத்தை நான் கண்டத்தில் தாங்கிய விஷமது கொண்டான். நீலகண்டன் பக்தரை காப்பான் ஆழம் அவன் அருளை தருவான். நீலகண்டன் பக்தரை காப்பான் ஆழமுண்டவன் அருளை தருவான். சிவனே என்று கூறு அரணாய் வருவான் பாரு.
பசுபதி பாதம் நாடு துணையாய் வருவான் நாளும். சிவனே என்று கூறு அரணாய் வருவான் பாரு. பசுபதி பாதம் நாடு துணையாய் வருவான் நாளும். சிவபூஜைக்குரிய மலர்கள். சுழன்றாடும் பூமியில் தினம் வாடும் உயிர்கள் நலம் தேடும் நலன்கள் தருகின்ற சிவபூஜை செய்கின்ற மலர்கள் உருவாக்கும் பலன்கள் உணர்வோமே வாழ்வில் அளிப்போமே ஈசன் தாளில். சிவபூஜை செய்கின்ற மலர்கள் உருவாக்கும் பலன்கள் உணர்வோமே வாழ்வில் அளிப்போமே ஈசன் தாளில். கதிரவன் வரவாலே மலர்கின்ற தாமரையை அரணடியில் சேர்த்தாலே செந்தாமரை சிவலோக வாழ்வளிக்க வெண்தாமரை சாமீப முக்தி தரும். உலகை காக்கும் இறைவனுக்கு ஊமத்தம் மலர்களையே உவந்தளிக்க பேரருள் முழுவதும் தேடி வந்து சேர்ந்திடுமே. உலகை காக்கும் இறைவனுக்கு ஊமத்தம் மலர்களையே உவந்தளிக்க பேரருள் முழுவதும் தேடி வந்து சேர்ந்திடுமே. தூயவனாம் இறைவனுக்கு தும்பை பூவளிக்க அன்பும் பக்தியும் வளர்ந்திடுமே. தேடினாலும் கிடைக்காத இன்ப வாழ்வு கொடிமல்லிகை மலர்களையே மகேசனுக்கு மன தூய்மையோடு அளித்து விட்டால் நாடி வந்திடுமே, அழகும் சேர்ந்திடுமே. தேடினாலும் கிடைக்காத இன்ப வாழ்வு கொடி மல்லிகை மலர்களையே மகேசனுக்கு மன தூய்மையோடு அளித்து விட்டால் நாடி வந்திடுமே, அழகும் சேர்ந்திடுமே. மகிழம்பூ மழலை வரங்கொடுக்கும், மாதுளம்பூ புகழ் கிடைக்க வழி செய்யும். மகிழம்பூ மழலை வரம் கொடுக்கும், மாதுளம்பூ புகழ் கிடைக்க வழி செய்யும். செவ்வரளி பூக்களோ கடன் சுமை தீர்த்து வைக்கும், மந்தாரை மலர்கள் பகை விரட்டி அருள் செய்யும். செவ்வரளி பூக்களோ கடன் சுமை தீர்த்து வைக்கும், மந்தாரை மலர்கள் பகை விரட்டி அருள் செய்யும்.
வண்ணப்பூக்கள் எண்ணற்ற வகையுண்டு. கிடைக்கின்ற மலரெடுத்து சிவனவன் திருவடியில் பக்தியுடன் வைத்திடுங்கள். பலன்கள் பல உண்டாம், நலன்கள் மிக உண்டாம். நம்பியே துதித்திடுங்கள், நல்வாழ்வு கண்டிடுங்கள். சிவனவன் திருவடியில் பக்தியுடன் வைத்திடுங்கள். பலன்கள் பல உண்டாம், நலன்கள் மிக உண்டாம். நம்பியே துதித்திடுங்கள், நல்வாழ்வு கண்டிடுங்கள்.